வணக்கம். இன்றைக்கி நம்ம சிகப்பு நிற பழங்களில் சத்து உள்ள பழங்கள் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுங்கிறத பற்றி பார்க்கலாமா? சிவப்பு நிற பழங்களில் தான் அதிக சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க சயின்டிஃபிக்காக. அதுதான் சாப்பிட்றது உடம்புல உள்ள வைட்டமின் சி, இந்த மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்கள், இந்த மாதிரி உள்ள பொருள்களும் நமக்கு வந்து உடம்புக்கு சக்தி அதிகமாக கிடைக்கிறதுனால சிவப்பு நிற பழங்களை சாப்பிட சொல்லி ரொம்ப அறிவியல் ரீதியாக சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன பழங்கள், அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குங்க பற்றி பார்க்கலாம். சிவப்பு நிற பழங்கள்னால் மாதுளம்பழம். மாதுளம்பழம் வந்து மாதுளையில் வந்து பாலிபினால்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைய இருக்குங்க. அவ வந்து புற்றுநோயும் இதய நோய் வராமலும் தடுக்குது. அதனால் மாதுளம்பழம் வாரத்தில் 2 நாள் 3 நாள் நீங்கள் வாங்கி சாப்பிட முயற்சி பண்ணுங்கள். ஏன்னு கேட்டால் அது மாதுளம்பழம் சாப்பிட்றது எவ்வளோ நல்லது, உடம்புக்கு நல்லது. புற்றுநோய் வராமல் தடுக்குது, இதய நோய் வராமல் தடுக்குது. நிறைய பேருக்கு இப்போ முக்கால்வாசி பேருக்கு இதய நோய், புற்றுநோயெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு நிறைய பேர் வந்தவங்களும் இருக்காங்க, வாய்ப்பு உள்ளவங்களும் இருக்காங்க, சத்து குறைபாடு உள்ளவங்களாம். நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியானாவே எல்லா விதமான நோய்களும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதுளம்பழத்தை வாரத்தில் 2-3 நாளைக்கு வாங்கி சாப்பிடுங்க. அடுத்தது ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி வந்து இந்த பழத்தில் வந்து போலேட்டு, போலிக் அமிலம் இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியமாக இது துணை புரியுதுங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதுலேயும் இருக்குது, வைட்டமின் சி இதுலேயும் இருக்குங்க. அதனால் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து இது வந்து வலுப்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. அடுத்தது ஆப்பிளுங்க. ஆப்பிள் வந்து நார்ச்சத்து, வைட்டமின் சி, பாலிபினால்கள், வைட்டமின் சி போன்றவை அதிகம் இருக்குங்க இதில். அதில் நார்ச்சத்து இருக்குது. நார்ச்சத்து எடை குறைக்கிறதுக்கு இந்த ஆப்பிள் ரொம்ப உதவியாக இருக்குங்க. பாடியாக இருக்கவங்க, வெயிட் ரொம்ப போட்டவங்க டெய்லியும் கூட ஆப்பிள் சாப்பிட்லாம். முயற்சி காலையில் எந்திரிச்சோன்னா மொதல் வேலை நல்லா ஒரு வெது வெதுன்னு சுடுதண்ணி ஒரு டம்ளர் குடிச்சிட்டு ஏதோ ஃப்ரூட்ஸ் ஏதோ ஒன்று ஒரு வாக்கிங் போயிட்டு வந்துட்டு, நல்லா வாக்கிங் காலையில் எழுந்திரிச்சோன்னே வீட்டு மேலே கூட மெத்தையில் கூட வாக்கிங் போயிட்டு வந்துட்டு அந்த பழம் கட் பண்ணி நல்லா கழுவிட்டு பழத்தை கட் பண்ணி சாப்பிடுங்க. உடம்பு சக்தி, அதாவது சத்துக்கள் உடம்புல எல்லாம் நார்மலாக இருந்தாலும் கூட வெயிட் போடுறது ரொம்ப கஷ்டம். அது பின்னாடி ரொம்ப நமக்கு சிரமத்தை உண்டு பண்ணும். அதனால் வெயிட்டை கரெக்டாக வச்சுக்கிறது நல்லா. அடுத்து செரி பழங்க. செரி பழம் வந்து வைட்டமின் சி, பொட்டாசியம், நார்ச்சத்து நிறையா இருக்குங்க. ரத்த அழுத்தத்தை இது கட்டுப்படுத்துதுங்க. அதனால் வந்து செரி பழம், செரின்னு சொல்லிட்டு ஏமாற்றி வேறு என்னென்னவோ பழம்லாம் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து செரி பழமாக என்னங்கிறத டெஸ்ட் பண்ணிவிட்டு பழக்கடையில் கேட்டு அதே சொல்கிறது பழம்க்குனே தனியாக ஒரு ஸ்டோர் வச்சுருக்காங்க. அந்த பழக்கடையில் போய் நீங்கள் வந்து ஸ்ட்ராபெரி ஒரிஜினலாக ஸ்ட்ராபெரியான்னு பார்த்து நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. அடுத்து தர்பூசணி. தர்பூசணி முக்கியமாக சாப்பிட்றது நல்லதுங்க. டெய்லியும் கூட சாப்பிட்லாம். இதில் 92% நீர்ச்சத்து இருக்குங்க. இதில் வந்து beta carotene, vitamin C, lycopene அதிகம் இதில் இருக்குங்க. LDL என்ற கெட்ட கொழுப்பு குறைக்க உதவும் இதில் வந்து இதில் அந்த சத்து இதில் நிறைய இருக்குங்க. அதனால் இதய நோய் அபாயத்தை ரொம்ப தடுக்குது. இதய நோய் வராமல் இருக்கிற, இதய நோய் வரத்துக்குரிய வாய்ப்பு அபாயம் இருக்குது இல்லைங்களா, அதை வராமல் தடுக்கிறது இந்த தர்பூசணியில் நிறைய இருக்குது. அதனால் தர்பூசணி டெய்லி கூட நீங்கள் சாப்பிட்லாம். தர்பூசணி கிடைக்கிது, நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தர்பூசணி எங்கே நீங்கள் கேட்டாலும் கிடைக்கும். ஏன்னா ஒரு சில சமயத்தில் அந்த கூலிங்கான காலத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் ஃப்ரூட்ஸ் இருக்கிற கடைங்களில் எப்படினாலும் தர்பூசணி விற்பாங்க, வாங்கி டெய்லி சாப்பிடுங்க. அடுத்தது வந்து ப்ளம்ஸு. ப்ளம்ஸ் இது முக்கியமாக சாப்பிட்ணுங்க. நான்லாம் சின்ன வயசில் ப்ளம்ஸ் நிறைய சாப்பிட்ருக்கேன். எனக்கு இப்போ 57 வயசாகுது, நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் இந்த மாதிரி அந்த காலத்தில் நான் நிறைய பழங்கள் நிறைய சாப்பிட்டதுனால தான் இந்த ஆரோக்கியம். நல்ல சாப்பாடு, நல்ல சத்துள்ள ஆகாரம் எடுத்துக்கிறது முடிஞ்சதும் இல்லை. உடம்பு டெய்லி எக்ஸசைஸ், வேலை. காலையில் எந்திரிச்சோன்னே நம்மளால் எவ்வளோ வேலை செய்ய முடியும். ஒர்க்குக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எனி டைம் ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சாப்பிட்ட உணவு ஜீரணமாகணும். அந்த உறுப்புகள்லாம் நம்ம மாத்திரைலாம் சாப்பிட்றவங்களாம் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய எடுத்துக்கோங்க. மாத்திரை எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு அந்த ஃப்ரூட்ஸ், அதாவது இனிப்பு கலந்து அதிகமான எடுத்துக்கூடாதுலாம் கிடையாது. டெய்லி இப்போ ஒரு ஆப்பிளுங்கிறது ஒரு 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 துண்டு டெய்லி ஒரு ஒரு துண்டு ஆப்பிள், ஒரு ஒரு துண்டு சாப்பிடுங்க. சர்க்கரை இதெல்லாம் வந்து குறைச்சிக்கிட்டு ஒரு ஒரு துண்டு ஆப்பிள் சாப்பிடுங்க, நல்லது. ஸ்ட்ராபெரி, இதில் வைட்டமின், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள், நார்ச்சத்து இந்த பழத்தில் அதிகம் இருக்குங்க. பல்வேறுபட்ட நோய் பாதிப்பு இருந்தால் கூட இது வந்து ப்ளம்ஸ் வந்து தடுத்துருதுங்க. கிரேப் ஃப்ரூட்டுங்க. இந்த பழத்தில் வைட்டமின் சியும் பெக்டினும் அதிகமாக இருக்குது. கொழுப்பு குறைக்க உதவுற கிரேப் ஃப்ரூட்டுங்க இது. இது வந்து நோய்க்கு இந்த மாத்திரை சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த கிரேப் ஃப்ரூட்டை சாப்பிட்லாங்க. இதில் வந்து மருந்துகளில் எதிர்வினை புரியக்கூடியது கிரேப் ஃப்ரூட்டு, எதிர்வினை புரியக்கூடிய கிரேப் ஃப்ரூட்டு. அடுத்தது திராட்சை. திராட்சை வந்து இதில் வைட்டமின் பிஏ அதிகம், நீர்ச்சத்து, ஜியாசாந்தைன்கள் நிறைய, இது போலிக் ஆசிட், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைய இருக்குங்க. சிவப்பு நிற திராட்சை பழ தோல்லங்க பைட்டோ கெமிக்கல் ரிஸ்பெரைட்ரோல் என்ற சேர்மம் இருக்குதுங்க. அதனால் இதை பற்றி நோய் அபாயத்தை வந்து நோய் வராத அபாயத்தை தடுக்குதுங்க. நோய் வரதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறவங்களாம் இந்த சிவப்பு நிற திராட்சை பழம் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. திராட்சை பழம் டெய்லி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நோய் வர அபாயத்தை தடுக்கிறதுக்கு இந்த திராட்சை பழம் ரொம்ப உதவியாக இருக்குங்க. அதனால் டெய்லி திராட்சை பழம், டெய்லி இந்த என்ன சொல்கிறது ப்ளம்ஸு எல்லாம் சாப்பிட்லாம். நிறைந்த பழங்களை சாப்பிடுங்க, உடம்பு ஹெல்த்தாக வச்சுக்கோங்க, ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நான் அப்பப்போ உங்களை வந்து சந்திக்கிறேன், சரிங்களா? Thank you, bye bye. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.